Hi hello welcome to Sri Priya's kitchens. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பூண்டு மிளகு சீரகம் எல்லாம் தட்டி போட்டு rasam. நெக்ஸ்ட் வந்து வாழைத்தண்டு வந்து பொரியல். ஒரு மாதிரி த்ரோட் இந்த பனி பெய்யறதுனால வந்து வாய்ஸே வேறு மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பயங்கரமாக பனி பெய்யுது. என்ன இவ்வளோ குளிர் இருக்குன்னு எனக்கே தெரியல. போன வருஷம்லாம் இந்த மாதிரி குளிரே இல்லை இல்லையா? ரசமும் வாழைத்தண்டும் பாசிப்பருப்பு போட்டு ஒரு பொரியல் மாதிரி, அவ்வளோதான். சிம்பிளாக தான் இன்றைக்கி பண்ணேன். கொஞ்சம் ஹெல்த் ஒன்றும் சரியில்லை, அதனால கொஞ்சம் சிம்பிளாகவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. rasam சாப்பிடணும் போல் தோணுச்சு. ரொம்ப நாளாகவே rasam வைக்கவே இல்லை, அதனால் சரி rasam வச்சுட்டு வாழைத்தண்டு பொரியல் பண்ணலாம். வாழைத்தண்டு இப்போ அவியல் தான் பண்ணலாம், அவியல் மாதிரின்னு நினச்சேன். வேண்டான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பொரியலே சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு. பொரியலே நல்லாயிருக்குங்க சாப்பிட்றதுக்கு, மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லுங்களேன் இந்த ராசி பலன் மேலே? இப்போ நியூ இயர் வருது, எங்கே பார்த்தாலும் புத்தாண்டு பலன், அந்த பலன் இந்த பலன் சொல்லி போட்டுகிட்டே இருக்காங்க. உங்களுக்கெலாம் இது மேலெல்லாம் முழுசாக நம்பிக்கை இருக்கா? எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு சுத்தமாக நம்பிக்கை போயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நான்லாம் ஓடி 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 என்ன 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 என்னன்னுலாம் பார்ப்பேன். எனக்கு என்னென்னா, நானும் வந்து ஒரு பது பதினஞ்சு வருஷமாக பார்க்குறேன். பட் ஆனால் எதுவுமே நடந்தது இல்லைங்க. அதுவே ஏதோ காமெடியில் சொல்கிற மாதிரி அதுவே பழகிடும்ன்ற மாதிரி அதுவே பழகிடுச்சு நமக்கும். இது எத்தனை பேர் நம்பிக்கையோடு இதை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து எப்படிங்க நமக்கு பொருந்தும்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். மிதுன ராசின்னு எடுத்திங்கன்னா எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு ஒரு மேஷ ராசின்னு எடுத்திங்கன்னா எவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்க ஆக்சுவலாக ஜென்ரலாக ஏதோ ஒன்று வளரிட்டு போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்பிக்கை இருக்கிறவங்கள நான் கெடுக்க விரும்பலை. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இருங்க. பட் ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் அதில் வந்து எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடந்த மாதிரி எனக்கு தெரியலங்க. இங்கே நான் நிறைய கேட்டிருக்கேங்க. நான் போய் பர்சனலாக கூட ஜாதகம் பார்த்துருக்கேன், வச்சுருக்கேன். பட் அவங்க சொல்கிறது கூட எதுவுமே இதுவரையிலும் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. எல்லாமே வந்து அவங்க சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடக்கும், ஆப்போசிட்டாக தான் நடக்கும். ஆனால் ஆக்சுவலாக நல்லதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது நடந்ததாகவே எனக்கு தெரியாது. ஒரு கெட்டதாக ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அது வேணால் கூட ஓரளவுக்கு யோசித்து பார்த்தோம்னா நடந்துச்சோ அப்படின்னு நமக்கே ஒரு டவுட் வந்துடுற மாதிரி ஆகிடும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து இந்த வாஸ்து அப்படின்னு வீடு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் விட்டுருவாங்க. என்னங்க வீடு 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 வீடு? நம்ம வந்து வில்லேஜ் இருக்க சொல்ல யாராவது இந்த வாஸ்து இந்த வீடு இதை பற்றிலாம் யோசிச்சிருப்போமா? கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். எங்கள் வீடெல்லாம் அப்படியெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லைங்க. நம்ம பாட் அந்த ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் அப்படியே வாழ்வாங்க, அப்படியே இருப்பாங்க. இந்த வாஸ்து பிரகாரம் வீடும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. அவங்கவுங்க ஏதோ கட்டி இப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டாங்க போல இருக்குது. வாஸ்து பிரகாரம் யோசிக்கிறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. பட் நாங்கள் சின்ன வயசில் இருக்க சொல்ல பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து இந்த ஜாதகம் இதெல்லாம் நாங்கள் பார்த்ததை கூட இல்லைன்னா எனக்கு தோணுது. ஜாதகம்லாம் வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் பார்ப்பாங்க. இந்த டிவிங்களையும் இந்த நெட்லேயும் வந்து இப்போ இதெல்லாம் அதிகமானதுக்கப்புறம் அது அது வந்து அது மேலே ஒரு மோகம் எல்லாருக்கும் அதிகமாயிடுச்சோன்னு எனக்கு தோணுது. பட் சும்மா சும்மா ஜாதகம் கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
பார்த்தா மட்டும் என்னங்க நடந்துட போகுது? ஒன்றுமே நடக்க போகிறது இல்லை. இது எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கா என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆக்சுவலாக நெக்ஸ்ட்டு எனக்கு அந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒரு இன்னைய ராசி பலன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு நாள் அதெல்லாம் நடந்துருமா? யோசிச்சு பாருங்கள். சத்தியமாக நடக்காதுங்க. அதில் ஒன்று கூட நடக்காதுங்க. நாங்களும் வந்து நிறைய தடவை சொல்லுவோம், ஜாக்பாட் அடிக்க போகுது, அது அடிக்க போகுது, பணம் வந்து கூறி அபிச்சன்னு கொட்ட போகுது. இல்லைங்க, வாழ்க்கையில் இன்னும் எப்படி வாழ்ந்தோமோ அதே கஷ்டத்தோடு தான் எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்குறோம். எந்த மாற்றமும் வரலங்க. அதுதான் உண்மை. எனக்கு வந்து அதனால தான் அந்த சுத்தமாக வெறுத்து போச்சா என்னான்னு தெரில. இந்த டெய்லி என் ஹஸ்பண்ட் வந்து காலையில் உட்காந்துட்டு இந்த ராசி பலனெல்லாம் ஓஞ்சி ஓஞ்சி பார்ப்பார். எனக்கெலாம் அதில் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. ஃபஸ்ட்டுலாம் நானும் வந்து நின்றுட்டு என்ன சொன்னா என்ன சொன்னான்னு கேட்பேன். இப்போல்லாம் வந்து ஐயோ வேணவே வேணாம், அதெல்லாம் கேட்டு என்ன ஆக போகுதுன்ற ஒரு தாட் வந்துருச்சு எனக்கு. அதனால் அது அது பக்கமே போகிறதில்ல. இதிலெல்லாம் நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. உங்களுக்கெல்லாம் இதில் நம்பிக்கை இருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொன்றும் எனக்கு நம்பிக்கை இருக்காதுங்க. இந்த பூ குறி சொல்கிறேன்னு சொல்கிறதும், இந்த இது என்ன சொல்கிறது, ஒரு சாமியார் வந்து உக்காஞ்சிக்கிட்டு கடவுளை நம்பலாங்க. என்னை பொறுத்தவரையிலும் நான் கடவுளை மட்டும்தான் நம்புவேன். எனக்கு நம்பிக்கை கடவுள் பேரில் தான் இருக்குது. நம்பிக்கை கடவுள் பேரில் இல்லை, அது ஒரு ஒரு மித்து மாதிரி ஒரு நம்பிக்கை. அதாவது என்ன சொல்லுவாங்க, அது நமக்கு வந்து நம்மளோட குறைகளை சொல்கிற இடமா தான் நான் அதை பார்த்துப்பேன் எப்பயுமே. பட் ஆனால் நம்ம வந்து ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் நடந்துடும், அவங்க சொல்கிற பரிகாரத்தெல்லாம் ஊஞ்சி ஊஞ்சி பண்ணுறது, இதுலலாம் எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாதுங்க. நான் ஏன் நான் ஒரு வித்தியாசமான பர்சனாக நிறைய தடவை நினைப்பேன். நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் மட்டும்தான்னு சொல்ல வரல. பட் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இந்த குறி சொல்கிறதுக்கும் அதுக்கும் இதுக்கும் சுற்றி லைன் கட்டின்னு நிறைய கோயிலுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அமாவாசை பௌர்ணமின்னா அப்படி லைன் கட்டின்னு நிற்பாங்க. என்னங்க சொல்கிற போகிறாரு, ஒரு ஆளை பார்த்து மூஞ்சை பார்த்து அவர் எதாவது சொல்லிட்டு போக போகிறாரு, அதை வச்சுட்டு நம்ம அதுதான் சொன்னாங்க அதுதான் சொன்னாங்க அதுதான் சொன்னாங்கன்ற ஒரு மூட நம்பிக்கையாக தான் அது மாதிரி எனக்கு தோணுது. பட் கேட்குறவங்கள பொறுத்தல அவங்களோட நம்பிக்கை அது, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் தான் நான் பேசுகிறேன் இதை. எனக்கு அதிலலாம் சுத்தமாக நம்பிக்கைங்கள. நான் வந்து மனுஷங்களை சுத்தமாக இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ப மாட்டேன். மனுஷங்க சொல்கிற சொல்கிறதையும் நான் கேட்கவும் மாட்டேன். எனக்கு அதில் வந்து கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. எங்கள் ஹஸ்பண்டுக்கு இருக்கா என்னன்னுலாம் எனக்கு ஐடியா இல்லைங்க. அவர் வந்து எதை யோசிப்பார் எதை பண்ணுவாருன்றது அவருக்கு வந்து நம்பிக்கை இருக்கா இல்லையானும் எனக்கு ஜட்ஜ் பண்ண முடியல. பட் ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இதிலலாம் நம்பிக்கை. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அப்படி தாங்க. நான் தான்றதில்ல, என் தம்பி எங்கள் அம்மா எல்லாருமே அப்படி தான். இந்த இது மேலெல்லாம் கொஞ்சம் பெரிய இன்ட்ரெஸ்ட்டு காட்ட மாட்டோம். அது ஏன்னு தெரியாது. நிறைய பேர் வந்து அங்கே போய் குறி கேட்பாங்க, இங்கே போய் குறி கேட்பாங்க, அமாவாசைக்கு அதுக்கு பௌர்ணமிக்குன்னு சொல்லிட்டு அதிலலாம் சும்மாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அதிலலாம் எதுவுமே இல்லைங்க. அவங்க என்னங்க சொல்கிற போகிறாங்க. நெக்ஸ்ட் இந்த பீச்சில் உட்காந்துக்கிட்டு ஜாதகம் பார்க்குறேன் வாங்க, ஜாதகம் பார்க்குறேன் வாங்க, ஜோசியம் பார்க்குறேன் ஜோசியம் பார்க்குறேன்ட்டு ஐயோ அப்பா முடியலங்க. ஒரு பீச் போனால் ஒரு பத்து பேராவது கேட்டுருவாங்கங்க. அவங்க என்னங்க சொல்லிருவாங்க, எனக்கு புரியவே இல்லை. அவங்களெல்லாம் பார்த்தா கரெக்டாக பிஸ்னஸ் மாதிரியே நல்லா தெரியும் நமக்கு, பார்க்க சொல்லவே தெரியும் அது பக்கா பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு. பட் அது அவங்கக்கிட்ட போய் உக்காஞ்சிட்டு இந்த லவ்வர்ஸு லவ்வர்ஸுங்களை அவங்க கிளியர் பண்ணுறதுக்காக அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே நிறைய ஜோடி ஜோடியாக உட்காந்துருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போயிட்டு உனக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா. அது அதை வந்து ஒரு அழகாக பிஸ்னஸ் மாதிரி டாக்டிக்ஸாக எடுத்துன்னு போயிட்டு அதை பண்ணிகிட்ருக்காங்க.
அதுவும் எனக்கு செம்ம கோவம் வரும். அவங்க அந்த லேடியெல்லாம் பார்த்தா எனக்கு கோவமா வரும். என்னடா இது, இவங்க என்ன சொல்கிற போகிறாங்க, என்ன தெரிஞ்சிட போகுது இவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கொம்பு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அதை வச்சு என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு சும்மாங்க. அதெல்லாம் உங்களுக்குலாம் நம்பிக்கை இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த rasam வந்து நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நம்ம சமையலுக்குள்ளே வந்துடுவோம், போதும் அந்த பொது டாப்பிக்கெல்லாம் நான் விட்டுட்டு வெளில வந்துட்டேன். ஓ, இதுவே பேசலாமான்னு தெரில மீடியாவில். ஏன்னா மனசில் இருக்கிறத பேசணும் அப்படின்றது நிறைய ஆசை எனக்கு. அதனால தான் நான் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன். இதெல்லாம் வந்து நம்பாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் நமக்கு அதில் உடன்பாடு இல்லைன்றதை சொன்னால் ரெண்டு மூணு பேருக்கு அது புரியும் இல்லையா அப்படின்ற ஆட்டில் தான். ரசத்துக்கு நான் எல்லாமே கூட்டிடுவேங்க. தக்காளி, உப்பு, புளி எல்லாம், மிளகா, மிளகு, சீரகம், பூண்டு, இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, பெருங்காயம், மஞ்சள் பொடி எல்லாம் போட்டுட்டு க பா கடாயை வச்சுட்டு ஆயில் போட்டு கொஞ்சமாக இது சே கடுகு போட்டுட்டு ஒரே ஒரு அஞ்சாறு பீஸ் வெ வெந்தயம் போட்டு அது பொரியட்டும்னு சொல்லிவிட்டு இதை ஊற்றி நல்லா நுரைக்கட்டும்னு சொல்லி ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதாங்க என்னோடய rasam. நான் எப்பயுமே இப்படி தான் வைப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வச்சா தான். அது பாசிப்பருப்பு போட்டு வாழைத்தண்டு பொரியல், அது ரொம்ப சிம்பிள். என்னோடய சமையல் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். ரொம்ப ஹெவியாக நெக்ஸ்ட் வந்து காரமாகவும் இருக்காதுங்க. காரம்னா அதுக்குன்னு ரொம்ப சப்புன்னுலாம் சாப்பிட முடியாது, ஓரளவுக்கு இருக்கும். ஆயில் போட்டுப்பேன், கொஞ்சம் காஞ்ச மிளகா, கடுகு போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு வாழைத்தண்டை போட்டு நல்லா டாஸ் பண்ணிவிட்டு, இது பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம போ ஒரு ரெண்டு பிடி போட்டுட்டு அதை நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக பார்த்து போடுவாங்க. ஏன்னா வாழைத்தண்டை பொறுத்தவரையிலும் உப்பை வந்து பயங்கரமாக அக்செப்ட் பண்ணிக்கும், சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய நடந்திருக்கு எனக்கு. நிறைய தடவை நிறைய போட்டுட்டு கூட தூக்கி குப்பையில் போட்டிருக்கேன், வேறு வழி இல்லைன்ட்டு. சாப்பிடவே முடியாது, அவ்வளோ உப்பு சாப்பிட்டு ஹெல்த்தை பாயில் பண்ணிக்க முடியாது இல்லையா. போட்டுட்டு லைட்டாக போட்டுருங்க. வாழைத்தண்டை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஆஃப் டன் போட்டாவே அது அதிகமாக தான் தெரியும் பார்த்தீங்கன்னா. ஆஃப் உப்பு போட்டாவே நல்லா மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா, லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சு மூடி வச்சு வதக்குனிங்கன்னா அந்த அந்த பருப்பும் வெந்துடும், வாழைத்தண்டும் நல்லா வெந்துடும். ரெண்டும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு சமையலுமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். நான் வந்து இன்றைக்கி என் பையனுக்கு இது லஞ்ச் பாக்ஸுக்கு தான் கொடுக்க போகிறேன். ரசத்தை rasam சாதம் வந்து கொஞ்சம் நல்லா சூடு சாதத்துலேயே நெய்ட்டும் நல்லா பிசைஞ்சு வச்சுருவேன் கொல கொலன்னு. நெக்ஸ்ட்டு rasam ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மத்தியானம் நெய் போட்டு rasam சாதம் சாப்பிட்றதுக்கு. இதோடு மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிட, இது இப்படியே கூட்டாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், கூட்டு மாதிரியும் இதை பண்ணிக்கலாம் வாழைத்தண்டை. பட் நான் கூட்டு பண்ணல, பொரியல் தான் பண்ணேன். அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்கு என்ன இவ்வளோ கொல பண்ணி நான் என்ன பண்ணுறது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். திருப்பி ஈவினிங் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். கூட்டுன்னா சாப்பிட பிடிக்காது, அதனால தான். ட்ரை பண்ணுங்கள். என்னோடய rasam ரொம்ப சிம்பிள். எனக்கு என்னென்னமோ ரசம்லாம் சொல்கிறாங்க, பட் ஆனால் எனக்கு எந்த ரசமும் தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த மாதிரி ஒரு rasam தான். இதுதான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, இதுதான் எனக்கும் தெரியும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி rasam தான் வைப்பாங்க. மற்றபடி இந்த லெமன் rasam, பைனாப்பிள் rasam, எதுவும் நிறைய ரசம்லாம் இருக்குது. பட் ஆனால் எந்த ரசமும் எனக்கு தெரியாதுங்க. ஒரு வேளை நான் இனிமேல் தான் ஏதாவது கற்றுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. பட் என்ன என்னோடய சமையல் எல்லாமே ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டுங்களில் என்ன பண்ணுவாங்களோ அப்படி வரும். இப்போ நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என் பையனுக்காக நிறைய இந்த நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன், அதெல்லாம் பண்ணுறேன். பட் இந்த மாதிரி வைக்கிறது தான் என்னோடய சமையல் எல்லாமே. இது நல்லாவே இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். எனக்கு இந்த மாதிரி சமையல் பண்ணால் தான் பிடிக்கும். கொஞ்சம் இந்த எக்ஸ்ட்ராவாக என்னென்னவோ பண்ணுறதெல்லாம் சாப்பிட பிடிக்காம எதுக்குங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு தான் சமையல். நமக்கு வந்து நம்ம ஒரு மீடிய ஒரு யூடியூப்பில் போடுறதுக்காக எதையோ ஒன்றத்தை பண்ணி காட்டி நம்ம வியூஸை வாங்குறதுக்காகலாம் நான் பண்ண மாட்டேன். நம்ம சாப்பிட்ணும், பண்ணுற மாதிரி அதை மற்றவங்க செஞ்சு அதை சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். சும்மா ஏதோ ஷோக்காகலாம் பண்ண முடியாது இல்லையா, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி தான். இது நல்ல ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் எனக்கு வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி இன்றைக்கி லன்ச் முடிஞ்சிச்சு, இன்றையோட சமையல் முடிஞ்சிச்சு. நைட்டுக்கு வேறு தாங்க கம்பு ஊற வச்சுருக்கேன். கம்பு தோசைக்காக கம்பும் அரிசி எல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதான். Thank you.